தலைமன்னாரிலிருந்து தனுஷ்கோடி வரை பாக்கு நீரிணை கடலை பத்து மணி நேரம் பத்து நிமிடங்கள் பனிரெண்டு நீச்சல் வீரர் வீராங்கனைகள் தொடர் ஓட்ட முறையில் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். தலைமன்னாரிலிருந்து நேற்றைய தினம் காலை ஆறு முப்பது மணிக்கு கடலில் குதித்து தொடர் ஓட்ட முறையில் நீந்தி தொடங்கிய பன்னிரண்டு பேரும் மாலை நான்கு நாற்பது மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியை வந்தடைந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் செயற்பட்டு வரும் ராம் சேது திறந்த நீர்நீச்சல் அறக்கட்டளையை மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த நீச்சல் வீராங்கனைகளை இவ்வாறு போட்டியில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இவர்கள் இரண்டு குழுக்களாக பிரிந்து இலங்கை சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலான பாக்கு நீரிணை கடற்பரப்பினை நீந்தி கடந்துள்ளனர். மேலும் ராமேஸ்வரம் கடற்தொழில் இறங்கு தளத்திலிருந்து இரண்டு படகுகளில் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் கடற்தொழிலாளர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னார் வரை நீந்தியுள்ளனர். அதேவேளை குறித்த போட்டிக்காக இந்திய வெளியுறவுத்துறை, இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திடம் இருந்தும் அனுமதியும் பெறப்பட்டது. இலங்கையில் பதினான்கு மடங்கு தொலைபேசிகள் பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பொருளாதார வர்ணனை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி நிலையான தொலைபேசிகளின் பயன்பாடு நூறு பேருக்கு பத்து தசம் ஐந்து ஆகவும் கையடக்க தொலைபேசிகளின் எண்ணிக்கை நூறு பேருக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டாகவும் உள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சராசரி மக்கள் தொகையின் அடிப்படையில் நாட்டில் பயன்படுத்தப்படும் தொலைபேசிகளின் எண்ணிக்கை கையடக்க தொலைபேசிகளின் எண்ணிக்கை விட குறைவு என்றும் கூறப்படுகின்றது. மேலும் நாட்டில் இணைய இணைப்புகளின் அடர்த்தி நூறு பேருக்கு நூற்றி மூன்று என்ற அடிப்படையில் செயற்படுவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது உலகில் வேகமாக வளரும் நாணயங்களில் ஒன்றாக ரூபாய் மாறியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் உலகின் ஏனைய நாணயங்களுடன் ஒப்பிடுகையில் ரூபாயின் பெறுமதி குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எட்டியுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முதல் நான்கு மாதங்களில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாய் ஒன்பது தசம் ஒன்று சதவீதம் உயர்ந்துள்ளது மற்றும் யூரோவிற்கு எதிராக பன்னிரண்டு தசம் ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது. அத்தோடு ஸ்டெர்லிங் பவுனுக்கு எதிராக ரூபாயின் பெறுமதி பத்து தசம் எட்டு சதவீதம் மற்றும் சீன யுவானுக்கு எதிராக பதினொன்று தசம் நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். ஜப்பானின் ஜென் உடன் ஒப்பிடும் போது ரூபாயின் பெறுமதி இருபத்தி ஒரு சதவீதமாகவும் இந்தியா ரூபாயுடன் ஒப்பிடுகையில் ஒன்பது தசம் ஐந்து சதவீதமாகவும் ஆஸ்திரேலியா டாலருடன் ஒப்பிடுகையில் பதினான்கு தசம் இரண்டு சதவீதமாகவும் அதிகரித்துள்ளதாக அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் புகலிட கோரிக்கை தொடர்பில் புதிய சட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் தொடர்பில் கனடிய அரசாங்கம் தெரிவிக்கையில், புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்படும் நபர்கள் துரித கதியில் நாடு கடத்தப்படக்கூடிய முறைமை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் வெளிநாட்டு மாணவர்களின் புகலிட கோரிக்கை ஆயிரத்தி ஐநூறு வீதமாக உயர்வடைந்துள்ளது.
அங்கீகரிக்கப்பட்ட காலத்தின் பின்னர் தொடர்ந்தும் கனடாவில் தங்கியிருப்பதற்காக இவ்வாறு மாணவர்கள் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. புகலிட கோரிக்கைகளை பரிசீலனை செய்தலை துரிதப்படுத்தவும் நிராகரிக்கப்பட்டவர்களை வேகமாக நாடு கடத்தவும் கூடிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட கனடிய பாதீட்டு திட்டத்திலும் இதற்கான ஒதுக்குகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குடிவரவு மற்றும் புகலிட பாதுகாப்பு சட்டங்களில் திருத்தம் செய்யப்பட உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மார்ச் மாதம் முதல் இதுவரையில் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் கனடாவில் புகலிட அந்தஸ்து கோரி விண்ணப்பம் செய்துள்ளதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் செய்யும் போது இந்த எண்ணிக்கை அறுபத்தி இரண்டு வீதத்தினால் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த தேர்தலுக்கு முன்னரே அல்லது பின்னரோ இதுவரை எட்டப்பட்ட அரசாங்க வருமான அதிகரிப்பு உட்பட பொது நிதித்துறையின் முன்னேற்றத்தை மாற்றியமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் அது சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை சீர்குலைத்து பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் என்று மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஏற்பட்ட சமூக பொருளாதார அரசியல் நெருக்கடியை விட மோசமான நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நீண்ட காலமாக தேவையான பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் பொது நிதியங்களை சிறப்பாக நிர்வகிக்க அரசாங்கம் தனது முயற்சிகளை தொடரும் என்று மத்திய வங்கி எதிர்பார்ப்பதாக கூறப்படுகின்றது. மத்திய வங்கியினால் வெளியிட்டுள்ள முதலாவது வருடாந்த பொருளாதார வர்ணனை அறிக்கையில் இது காட்டப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அதேவேளை கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
களுத்துறை பாணந்துறை பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றின் போது சிறுவன் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த இசை நிகழ்ச்சியின் போது இருவருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பழம் வெட்டும் கத்தியால் குறித்த சிறுவன் குத்தி கொலை செய்யப்பட்டதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் பாணந்துறை பரந்த வீதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவனே கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வடக்கு பாணந்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நீரிழிவு, புற்றுநோய், இருதய நோய்கள் உள்ளிட்ட பல நோய்களுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு தட்டுப்பாடு காணப்படுவதாக அரச மருந்தாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் நோயாளர்கள் பல பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அரச மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துஷார ரணதேவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சுகாதார அமைச்சின் மருந்து விநியோக பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ஜி விஜயசூரியவிடம் வினவிய போது வைத்தியசாலையில் இதுவரையில் இருபது வீதமான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் அதற்கு மாற்று மருந்துகள் நாட்டில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் வைத்தியசாலைகளில் அரிதாக தேவைப்படும் நூற்றி பதினைந்து வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் நிலவுவதாகவும் அவற்றை கொள்வனவு செய்வதற்கான நிதி மற்றும் அனுமதிகளை வைத்தியசாலைகளுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளதாகவும் வைத்தியர் ஜி விஜயசூரிய தெரிவித்தார்.
வவுனியாவில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபரை மாணவர்களின் பெற்றோர்கள் பல்லக்கில் சுமந்து சென்ற நிகழ்வு ஒன்று நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்குளம் ஆரம்ப பாடசாலையின் அதிபரின் பணி ஓய்வு நாளை முன்னிட்டு அவரை கௌரவிக்கும் நிகழ்வுகள் பாடசாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அதிபரை பல்லக்கில் சுமந்து சென்று கௌரவித்துள்ளனர். குறித்த அதிபர் பணியாற்றிய பல சந்தர்ப்பங்களில் வவுனியா மாவட்டத்தில் சிறந்த புலமை பரிசில் பெறுபேறுகளை பாடசாலைக்கு பெற்றுக் கொடுக்க உழைத்ததாக பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். மேலதிக நிதி பலன்கள் எதுவும் பெறாமல் கல்லூரி மாணவர்களின் கல்வியை மேம்படுத்த அதிபர் பாடுபட்டதால் ஓய்வு பெறும் நாளில் அதிபரை தோளில் சுமந்ததாக பெற்றோர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். பணத்தை நம்பி வாழும் சமுதாயத்தில் தலைமை ஆசிரியரை சில சந்தர்ப்பங்களில் தன் சம்பளத்தில் ஒரு பகுதியை மாணவர்களின் கல்விக்காக ஒதுக்க ஏற்பாடு செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஆறாம் திகதி அதிபர் ஓய்வு பெறுவதை முன்னிட்டு பெற்றோர்கள் இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர்.
யாழ்ப்பாணம் இருதய ஆண்டவர் ஆலயத்தில் உள்ள மாதா சிலையின் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவமானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்போது வழிபாட்டுக்கு சென்ற பக்தர்கள் சிலர் மாதாவின் சிலையை தொட்டு வழிபட்ட வேளையில் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை அவதானித்துள்ளனர். மேலும் குறித்த விடயத்தை அறிந்த மக்கள் ஆலயத்துக்கு படையெடுத்து வருவதுடன் மாதாவின் கண்களில் கண்ணீர் வருவதை பார்வையிட்டும் வருகின்றனர். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலும் குறித்த தேவாலயத்தில் மாதா சிலையின் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தியமையும் குறிப்பிடத்தக்கது.